Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to RPR cars, Sellur, Madurai. இன்னைக்கு நம்ம RPR கார்ஸ்ல வந்து ஒரு 12 வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. இந்த வண்டியெல்லாம் பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி வந்து டட்சன் கோ பிளஸ். இது ஒரு 7 சீட்டர் வண்டி. வண்டி இப்போதான் உள்ள என்ட்ரி ஆகுது. நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஸோ என்ட்ரி ஆகுதுன்னு சொல்லிட்டு சரி முதல் வண்டி அதவே நம்ம போட்டுருவோம் அப்படின்ட்டு போடுறோம். இது ஒரு 2018 மாடலு, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. சென்னை வண்டி அதெல்லாம் கிடையாது, மதுரை வண்டி. TN 58, sorry TN 59 BR 1530 1513, 2018 Madurai வண்டி, சிங்கிள் ஓனரு வண்டி. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டியோட பேக் சைடு. இந்த வண்டியில வந்து என்ன பிளஸ் அப்படின்னா, இந்த வண்டி ஓவரால் கிலோமீட்டர் வந்து 52,000 53,000 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. ஏன்னா டட்சன் கோ பிளஸ்ல அதிகமாக 2 ஓனர் தான் கிடைக்கும். சிங்கிள் ஓனர் கொஞ்சம் ரேர் தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 2 டட்சன் கோ பிளஸ்லாம் போட்டிருந்தோம். அது 2 ஓனரு இந்த மாதிரி தான் போட்டிருந்தோம். இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ வண்டி கேட்டவங்களுக்காகவே வந்திருக்கு. 2018 சிங்கிள் ஓனர் வண்டி. இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் லாக்கும் வந்துடும். வண்டி இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி ஒரு நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இதான் இந்த வண்டிக்குள்ள ஒரு பெரிய ஒரு ப்ளஸ், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்குற விலை வந்து 2,85,000 ரூபா கேட்குறோம். இந்த கஸ்டமர் வந்து கேட்ட ரேட் வந்து 3 லட்ச ரூபா கேட்டாப்புல. நம்ம மூணையும் கொஞ்சம் 3 லட்ச ரூபா உடச்சு ஒரு ஏர் அண்ட் ஆஃபரா, இதுக்கு முன்னாடி நம்ம 16 மாடலவே வந்து 2.55 2.60 போட்டிருந்தோம். இது 18 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 2,85,000 ரூபா தான் கேட்குறோம். ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி, ஒரு 7 சீட்ரு, ஒரு 8 பேர் தாராளம் உட்காந்து போகலாம். வண்டி நல்லா அருமையாகவும் இருக்கு, மதுரை வண்டியாகவும் இருக்கு, சிங்கிள் ஓனராகவும் இருக்கு. 2,85,000 ரூபா ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு 7 சீட்ரு தாராளம் கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து செவர்லெட் ஸ்பார்க்கு. இது ஒரு டாப் எண்ட் மாடலு. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஸ்பார்க் போட்டிருக்கோம். நிறைய ஸ்பார்க்குமே ஒரு நிறைய வண்டியுமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல கொடுக்குறேன், மாடலும் கொஞ்சம் கூட. இது ஒரு 2011 மாடலு, மதுரை வண்டி. வண்டி வந்து தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். லோ பட்ஜெட்ல ஏசியுமே நல்லா இருக்கு, ஏசி கூலிங்குமே நல்லா இருக்கு, வண்டியுமே நல்லா இருக்கு. இதுல என்னென்ன ப்ளஸ் வரும் அப்படின்னா, 4 டயருமே கஸ்டமர் புது டயர் தான் போட்டிருக்காப்புல. பிரிட்ஜ்ஸ்டோன் டயரு, லோக்கல் டயர் அதெல்லாம் போடல. 4மே புது டயரு, பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டிக்கு வந்து எஃப்சியும் கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. வண்டி நல்லா சுத்தமா இருக்கு.
நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட எந்த வண்டினாலும் சரி, ஏன்னா வெயிலுக்கு கொஞ்சம் கிளார் அடிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து பார்த்து எந்த வண்டி பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. எந்த வண்டினாலும் விலை கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்குற விலை டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான், 1,05,000 ரூபா கேட்குறாப்புல. இதான் விலைன்னு பிடிச்சிச்சுன்னா ஒரு 5,000 10,000 குறைச்சு 95,000 ரூபானா பண்ணித்தரேன். மதுரை வண்டி, வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. வண்டி எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, எல்லா ஆப்ஷனுமே இதுல வந்துருது. 4 டயரும் புது டயரு, எஃப்சியும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இந்த வண்டி ஒரு 95,000 ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து 2007 ஜென் எஸ்டிலோ. கலர் ஒரு நல்ல கலரு, ஒரு எல்லோ கலரு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறோட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். வண்டி கொஞ்சம் இப்போ டஸ்ட் சிஸ்டமாக இருக்குது. ஏன்னா வீடியோவோட நேராக வந்து பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். 2007 ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2027 வரையும் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸில் கேட்குற விலை 1,18,000 ரூபானா கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு, ஒரு 2009 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி நல்லா இருக்கும், இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி நல்லா இருக்கும். இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் நல்லா இருக்கும், டிங்கரிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்குற விலை 1,45,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 1.38 இதான் விலைன்னு வாங்க, ஒரு 1,35,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தரேன். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து 2005 மாடல் வேகனாரு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மதுரை அட்ரஸ்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் TN 20, ரெண்டாவது ஓனர் மதுரை RTO. இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்குற விலை 1 லட்ச ரூபானா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ. இதுவும் வண்டி நல்லா இருக்கும். ஒரு 2008 மாடலு, ஒரு டாப் அண்ட் மாடலு. இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், நாலுமே பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, 2008 ஒரே ஓனர் வண்டி. வண்டி இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு, வண்டி சுத்தமாகவும் இருக்கு. எந்த கஸ்டமர் வராங்களோ அவங்களுக்கு ஃப்ரீயா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்குற விலை 1,35,000 ரூபானா கொடுத்துடலாம். ஃப்ரீயா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனர்ல இருக்கு வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி பாடியும் சரி இன்டீரியரும் சரி இன்ஜினும் சரி எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க தாராளம் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி 1,35,000 ரூபா கொடுத்துடலாம் வித் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயோட. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ஒரு மாருதி ஜென்னு. நம்ம ஒரு மாருதி ஜென் வந்து கொஞ்சம் ரேராக தான் நம்மகிட்ட வருது. நிறைய பேர் வந்து ஜென்னும் கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம 800 போட்டிருந்தோம். 2004 மாடல் 800 சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
இப்போ நம்மகிட்ட வந்திருக்கிறது வந்து ஒரு 2003 மாருதி சுசுகி ஜென்னு. வண்டி நல்லா இருக்கு. வண்டி இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல அல்டோ பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி தாராளம் செட் ஆகும். ஏன்னா அல்டோவும் இதுவும் ரெண்டும் சேம் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு மாருதி 800னா கூட உங்களுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் இதில் போகிறப்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது மாருதி ஜென்னு வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். அல்டோ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். உள்ளே உட்கார்றதும் சரி எல்லாமே வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது ஒரு 2003 2028 வரை எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு. வண்டியும் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு கண்ணுமே நல்லா அழகாக இருக்கும். வண்டியும் அதே மாதிரி நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸில் கேட்குற விலை 75,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 72 ஒரு அனுசரித்து பண்ணி தரேன். வெறும் 72,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு ஃபோர்டு கிங் ஆஃப் கிங்கு, ஒரு ஃபோர்டு அஸ்பைரு. வண்டி டிக்கியோட வந்துடும். இது ஒரு 2016 மாடலு, டீசல் வேரியண்ட்டு, ஒரு டாப் எண்ட் மாடலு, ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி. 2014 டீசல் டைட்டானியம் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நல்லா லக்ஸரியாகவும் இருக்குது, கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. நானே ஒரு 300-350 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டேன். வண்டி அந்த அளவு நல்லா ஒரு அட்டகாசமாக இருக்குது. ஏன் ஹில்ஸே ஏற்றிட்டு வந்தாச்சு இந்த வண்டியை. அந்த அளவு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. நீங்கள் நான் சொல்கிறத விட வந்து ஃபோர்டு அஸ்பயர் யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், ஃபோர்டு அஸ்பயர் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா யாருமே எந்த ஒரு ரீமார்க்குமே சொல்ல மாட்டாங்க. நீங்களே தாராளம் ஒரு ஃபீட்பேக் கூட பாருங்கள். ஃபோர்டு அஸ்பயரோட ஃபீட்பேக்கு கூகுளில் எப்படி இருக்குன்னு கூட நீங்களே பாருங்கள். அந்த அளவு வண்டி நல்லா இருக்கும். இது ஒரு 2016 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸில் கேட்குற விலை 3,75,000 ரூபா கேட்குறோம். இன்னைக்கு பெட்ரோல் வண்டியே 2015 16 மாடல் வந்து 3.75 3.85 போயிட்டு இருக்கு. நம்ம வந்து கம்மியாக தான் கேட்குறோம். 2016 டாப் மாடல் டைட்டானியம். இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ABS வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும். டாப் எண்ட் மாடலு, ஒரு டாக்டர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல, டாக்டர் யூஸ்ட் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 3,75,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு கொஞ்சம் வாங்க, முன்ன பின்ன கம்மி பண்ணி நெகோஷியபிள் பண்ணி தரேன். இதுவும் வண்டி நல்லா இருக்கும். ஒரு 2010 மாடலு, செகண்ட் ஓனர்ல இருக்கு. தேர்ட் ஓனர் மாற்றி இப்போ தான் எஃப்சி பார்த்துருக்கு. 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, AC, power window. இதுலேயுமே ஒரு 4 டயருமே கஸ்டமர் புது டயர் தான் போட்டிருக்காப்புல. வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. 2030 வரையும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸில் கேட்குற விலை 1,85,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 1,70,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி சென்னை நம்பர் அதெல்லாம் கிடையாது. மதுரை வண்டி, TN 64 local வண்டி தான். வண்டி நல்லா அட்டகாசமாகவும் இருக்குது.
நம்ம RPR CARS நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னா மாட்டுத்தாவணிலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு, ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, எல்லாத்துக்குமே சென்டரில் தான் இருக்குது, சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் மதுரையில் கொஞ்சம் தள்ளி இருக்கோ லாங்கில் இருக்கோ அப்படிலாம் நினைக்க வேணாம். எல்லாமே ஒரு 5 கிலோமீட்ரு, ஒரு 3 கிலோமீட்ரு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ரயில்வே ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கேனாலும் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஷோரூம் வந்து நிறைய வண்டி நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி கூட நிறைய வீடியோ போட்டிருந்தோம். கொஞ்சம் ஓரளவு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நல்லா சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா லோ பட்ஜெட்டாக நம்ம நிறையா கொடுக்குறோம். ஒரு 1.5, 2, 3 இப்படி வண்டி நம்ம நிறையா கொடுத்துட்டு தான் இருக்கோம். மதுரையிலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட் வந்து ரொம்ப ரேர், எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் மதுரையில் லோ பட்ஜெட்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம RPR cars தான். ஏன்னா லோ பட்ஜெட் நம்ம நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம். 50,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம், 50 ரூபாய்க்கும் கொடுத்துருக்கோம், நிறையா வண்டி கொடுத்துட்டே தான் இருக்கோம். இப்போ நம்மளோட அப்டேட் உடனே உடனே தெரியணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி RPR cars மதுரைன்னு இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா வண்டி போட்டிருப்பேன். நிறையா வண்டி கொடுத்துட்டாலும் நான் சோல்ட் அவுட் வீடியோவும் அப்டேட் பண்ணிடுறேன்.